தமிழ்நாட்டில் இப்போ இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை இந்த விவாதங்கள் தான் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. திமுக அரசு தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் உறுதியா பின்பற்றப்படும்னு சொல்றாங்க. திமுகவோட நிலைப்பாட்டுக்கு ஆதரவா அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இருக்காங்க. அதே நேரத்துல புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றி தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை பின்பற்றணும் அப்படின்னு பாஜக வலியுறுத்திட்டு வராங்க. தமிழ்நாட்டில் இருக்க சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலையும் தனியார் பள்ளிகள் நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லையும் மும்மொழி கொள்கை அமல்படுத்துறத சுட்டிக்காட்டி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் ஏன் மூன்றாவது மொழி மறுக்கப்படணும் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த நிலையில நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் பேசிய கேரள அமைச்சர் ஜான் பிரிட்டாஸ், தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் கல்வி அறிவுல நல்ல முன்னேற்றத்தை கொண்டிருக்கு. தேசிய சராசரியை விட இங்க கல்வி அறிவு பெற்றவர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் போது வட மாநிலங்களை கல்வியில பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களை மையப்படுத்தி கொண்டு வரப்பட்ட மும்மொழி கொள்கை திட்டத்தை நாங்க ஏன் ஏற்கணும், அது தென் மாநிலங்களுக்கு எப்படி பொருந்தும்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்படி இருமொழி Vs மும்மொழி, அதாவது தெற்கு Vs வடக்கு மொழி பிரச்சனையை மையப்படுத்தி Cadbury டைரி மில்க் சாக்லேட் நிறுவனம் ஹிந்தியில வெளியிட்டிருக்க ஒரு விளம்பர வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த விளம்பரத்துல ஹிந்தி பேசும் பெண்கள் மொட்டை மாடியில அமர்ந்து அரட்டை அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்க சென்னையை சேர்ந்த தமிழ் பெண் ஒருத்தங்க அவங்க கிட்ட பேச போறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே ஹிந்தியில பேசுறத புரிஞ்சுக்க முடியாம அந்த தமிழ் பெண் தவிக்கிறாங்க. இதை உணர்ந்துகிட்ட ஒரு ஹிந்தி பெண் அவங்க கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. அதுக்கு அந்த தமிழ் பெண் எனக்கு ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பெண் இவங்களுக்கு ஹிந்தி தெரியாதா அப்படின்னு நையாண்டி பண்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சர்வசாதாரணமா இன்னொரு பெண் அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க பேச்ச தொடங்குறாங்க. அப்போ இன்னொரு ஹிந்தி பேசக்கூடிய பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்துல பேசி உரையாடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆங்கில சொற்களை பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க சொல்ல வர்றத எளிமையா புரிய வச்சுக்கிறாங்க. தெரியுதோ தெரியலையோ அவங்களால ஆங்கிலத்துல பேச முடியுது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எளிமையா புரிய வைக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஆண்டுகளா ஆங்கிலம் இணைப்பு மொழியா அனைவருக்குமே புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும் போது மூன்றாவது மொழியா இந்தி எதுக்குன்னு கேள்வி எழுப்பும் விதமா தான் இந்த விளம்பரம் அமைஞ்சிருக்கு. மத்திய அரசு இந்திய திணிக்கிறதா தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டிட்டு வரக்கூடிய இந்த நிலையில இந்த விளம்பரம் வெளியாகி இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. நாட்டுல நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை மையப்படுத்தி அமுல் நிறுவனம் வெளியிடக்கூடிய நையாண்டி விளம்பரங்கள் ஒரு காலத்துல மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இப்போ அந்த இடத்துக்கு டைரி மில்க் நகர்ந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த விளம்பரத்தை தமிழகத்தை சேர்ந்தவர்கள் பலரும் இப்போ வரவேற்க தொடங்கியிருக்காங்க.